வேகமான உலகத்தில் ஒரு குட்டி செய்தி. ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு சிறுவன் நின்று காற்றாடியை பறக்க விட்டு கொண்டிருந்தான். அந்த மாடிக்கு கைப்பிடி சுவர் இல்லை. அந்த சிறுவன் காற்றாடியை பறக்க விடும்போது முழு கவனத்தையும் காற்றாடி மேலேயே பதித்து வைத்திருந்தானே தவிர கீழே பயங்கரமான கிணறு ஒன்று இருக்கிறதை மறந்து போகிறான். பின்பு மறந்தபடியே காற்றாடி விட்டு கொண்டிருந்த சிறுவன் கீழே தவறி விழுந்து மரித்தும் போகிறான். பக்கத்தில் இருந்த தாயார் மற்றவர்கள் எல்லாரும் ஓடி வந்து அழுது புலம்பி கதறுகிறார்கள். கதறி என்ன பிரயோஜனம்? ஒன்றுக்கும் உதவாதே. அதே போலதான் மக்களாகிய நாமும் கூட தேவனை மறந்து உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் முழு கவனத்தையும் செலுத்தி முக்கியமானவைகளை மறந்து போகிறார்கள். கர்த்தர் தருகிற தெய்வ சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நித்திய ஜீவனையும் இழந்து முடிவிலே பாதாளத்தில் விழுகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாகவும் விசுவாசத்தின் சந்ததியாகவும் கர்த்தரை சேவிக்கிறவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆபிரகாமின் மூலமாக உங்களுக்கு அந்த பெரிய ஆசீர்வாதம் உண்டு. ஆகவே உங்களுடைய கண்கள் தாவீதை போல விசுவாசத்தோடு வானத்தை நோக்கி பார்க்கட்டும். தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நமக்கு ஒத்தாசை கொடுக்கிற தேவனை அண்ணாந்து பார்க்க கற்றுக்கொள்ளுவோமா?